அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ராகி இட்லி அரிசி இது ரெண்டுமே வச்சு ஒரு சூப்பரான டிஃபன் தான் பார்க்க போகிறோம். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஃபஸ்ட்டு நம்ம என்னென்ன ingredients எல்லாம் ஊற போடணும்னு சொல்லிட்டு நான் டீட்டெயிலாக இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து இந்த சைஸ் டம்ளரில் வந்து 3 டம்ளர் ராகி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த சைஸ் டம்ளரில் ராகி அளக்குறீங்களோ அதே சைஸ் டம்ளர்லேயே நீங்கள் மீதி ingredients எல்லாத்தையும் அளந்துக்கோங்க. ராகி 3 டம்ளர், 1 டம்ளர் இட்லி அரிசி எடுத்து வச்சுருக்கேன், 1 டம்ளர் முழு உளுத்தம்பருப்பு, 1 டம்ளர் திக்கான அவல். இப்போ ஊற போடுற டைம் பற்றி நான் சொல்கிறேன் பாருங்கள். நம்ம வந்து ராகி இட்லி அரிசி இது ரெண்டையுமே நம்ம சேர்த்து தான் ஊற போட போகிறோம். இது ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் நல்லா ஊறணும். உளுத்தம்பருப்பு வந்து நம்ம ஒரு 2 மணி நேரம் ஊற வைக்கணும். அவல் வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம ராகி இட்லி அரிசி ரெண்டையும் நம்ம ஊற போட்டுக்கலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு அகலமான பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த 3 டம்ளர் ராகியை ஃபஸ்ட்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு மேலேயே நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த இட்லி அரிசியும் சேர்த்துக்கலாம். 1 டம்ளர் இட்லி அரிசி. இப்போ இது ரெண்டையும் ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ராகி அரிசி ரெண்டையுமே பாருங்கள், ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணி நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணியை விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து ஒரு 5 to 6 hours நல்லா ஊறட்டும். இப்போ இந்த உளுந்து அவல் ரெண்டையுமே எப்படி ஊற போடுறதுன்னு நான் உங்களுக்கு லேட்டராக சொல்கிறேன்.
இப்போது ராகி ஊற வச்சு ஒரு 3 மணி நேரம் இருக்குது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ராகியும் அரிசியும் ஓரளவுக்கு ஊறி இருக்குது. இப்போ இந்த டைமில் நம்ம வந்து உளுத்தம்பருப்பு வந்து ஊற போடணும். ஏன்னா உளுத்தம்பருப்பு ஒரு 2 மணி நேரமாவது நல்லா ஊறணும். இந்த 1 டம்ளர் நான் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணியை விட்டு வச்சுருங்க. இது ரெண்டுமே சேர்ந்து இப்போ நல்லா ஊறி ரெடியாகட்டும். இப்போ வந்து ஒரு 5 ஹவர்ஸ் ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு நம்ம ராகியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ராகி அரிசி எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு. உளுத்தம்பருப்பும் ஊற வச்சு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. எல்லாமே நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இப்போ இது ரெண்டுமே இருக்கட்டும். இப்போ இந்த டைமில் நம்ம வந்து அவலை ஊற போடணும். உளுத்தம்பருப்பு அரைக்கிற டைம் அவல் ஊறினா போதும். நான் வந்து இன்றைக்கி 1 டம்ளர் திக் அவலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்து வச்சுட்டேன். உளுந்து அரைக்கிற டைம் வரைக்கும் இந்த அவல் ஊறினா போதும். ஃபஸ்ட்டு நம்ம உளுத்தம்பருப்பு தான் அரைக்க போகிறோம். கிரைண்டரில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நீங்கள் உளுத்தம்பருப்பை இந்த மாதிரி போட்டிங்கன்னா இது ஒரு டிப்ஸ் தான், அடியில் போய் சிக்கிக்காமல் இருக்கும், நல்லா அரைஞ்சும் வரும். நம்ம ஊறின உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு இந்த மாதிரி தண்ணியை தெளித்து தெளித்து அரைக்கணும். நடுவில் சைட்லேயும் அப்படியே வலிச்சு விட்டுக்கோங்க. ஏன்னா உளுத்தம்பருப்பு சில டைம் அரையாமல் அப்படியே நிற்கும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம்.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ ஃப்ளஃபியாக உளுத்தம்பருப்பு நல்லா அரைஞ்சி வந்திருக்கு அப்படின்னு. நம்மளோட உளுந்த மாவு வந்து ரெடி ஆகிடுது. இப்போ இதை வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் மாற்றி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம ராகி தான் அரைக்க போகிறோம். அதே மாதிரி தான் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி ராகியும் அரிசியும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், லைட்டாக அந்த கொரகொரப்போடு நம்ம எடுத்தால் சரியாக இருக்கும். ராகியில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது, நிறைய ப்ரோட்டீன்ஸ் கால்சியம் இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி இது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டெய்லி உங்கள் ஃபுட்டில் இந்த ராகி இன்டேக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ இந்த ராகியும் அரிசியும் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் ஆயிருக்கு. இப்போ நம்ம ஊறுன அந்த அவலை உள்ளே சேர்த்துடலாம். அவலையும் உள்ளே சேர்த்துட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்குது. இப்போ நம்ம இந்த மாவில் தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். இந்த உப்போடு சேர்த்து இது வந்து நல்லா அரைஞ்சி வரட்டும். அரிசி வந்து சீக்கிரமாகவே அரைப்பட்டுரும், ஆனால் ராகி வந்து அரைப்படுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் பார்த்துட்டு பக்குவமாக நீங்கள் அரைச்சிக்கோங்க. அதே மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளிச்சுட்டு சைட்லேயும் இதே மாதிரி நீங்கள் வலிச்சு விட்டுட்டு அரைக்கணும். இப்போ நம்ம கொஞ்சம் நேரத்துக்கு இதை வந்து மூடி வச்சிடலாம். இப்போ இன்னொரு 5 to 10 minutes ஆயிருக்கு. நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், எல்லாமே கரெக்டாக அரைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு கையில் எடுத்து காட்டுறேன். இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். இதுதான் சரியான பக்குவம். இப்போ நம்ம கிரைண்டரை ஆஃப் பண்ணிடலாம். ஆல்ரெடி நம்ம ஒரு பாத்திரத்தில் உளுந்தை வந்து அரைச்சி வச்சுருந்தோம். அதிலே இந்த ராகி அரைச்சதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த உளுந்தோடு சேர்த்து தான் இந்த ராகியை வந்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். அதனால் ரெண்டையும் நம்ம ஒரே பாத்திரத்திலே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஒரு கரண்டியை வச்சு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா உளுந்த மாவு வந்து அடியிலே தங்கிடும். அதனால் அந்த ராகியும் உளுந்தும் நல்லா சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விடணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக எல்லாமே பைண்டாகி வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம இதை ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த மாவு வந்து நல்லா பொங்கி வரணும், அது வரைக்கும் இது இருக்கட்டும். பாருங்கள் மாவு வந்து எவ்வளோ அழகாக பொங்கி வந்திருக்கு அப்படின்னு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நம்ம கலக்க கலக்க மாவோட அளவு வந்து குறைஞ்சி வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இட்லி தான் வாக்க போகிறோம். அதுக்கு வந்து இட்லி பிளேட்டில் நல்லா எண்ணெயெல்லாம் அப்ளை பண்ணி வச்சாச்சு. நல்லா ஒரு கரண்டி ஃபுல்லாக மாவு எடுத்து இந்த மாதிரி எல்லா குழிலையும் நம்ம விட்டுக்கலாம். எண்ணெயை விட்டுட்டு விடும் போது இட்லி வந்து தட்டில் ஒட்டாமல் ஈஸியாக எடுக்க வரும். அதனால தான் நம்ம எண்ணெயை அப்ளை பண்ணுறோம். நான் வந்து 2 பிளேட்டில் ராகி இட்லி விட்டுருக்கேன். இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் வச்சிங்கன்னா இட்லி வந்து ரொம்ப சீக்கிரமாகவே ரெடியாகும். இதுவும் ஒரு டிப்ஸ் தான். நல்லா தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் இந்த 2 பிளேட்டையும் உள்ளே வச்சுட்டு இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இந்த இட்லி வந்து நல்லா ரெடியாகணும்.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு 15 மினிட்ஸ் ஆகிடுத்து. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக நம்மளோட இட்லி வந்து ரெடி ஆகிருக்கு. இப்போ அதை நம்ம வெளியே எடுத்து வச்சிடலாம். கம்ப்ளீட்டாக கூலாகணும். கூலானதுக்கப்புறம் தான் நம்மளால் இட்லி எடுக்க முடியும். இப்போ நம்ம ஒரு இட்லி நான் உங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கேன் பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக ஃப்ளஃபியாக சூப்பராக வந்திருக்கு. அதை பிச்சா உள்ளெல்லாம் ராகி நல்லா வெந்து எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள் இட்லி. நம்மளோட சுவையான ராகி இட்லி வந்து ரெடி. இப்போ நம்ம அடுத்து ராகி தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா தோசைக்கல் ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் ஒரு கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் சுற்றி விட்டுக்கோங்க. எவ்வளோ மெல்லிசாக வேணுமோ நீங்கள் அந்தளவுக்கு விட்டுக்கலாம். சுற்றி வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிடுங்க. நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விடுறேன். இப்போ ஒரு சைடு நல்லா ரெடி ஆகட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வைக்கணும், ஏன்னா ராகி வந்து நல்லா வேகணும். இப்போ ஒரு சைடு ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இதை திருப்பி போட்டுடலாம். இப்போ இந்த சைடு ரெடி ஆகிடுத்து. இதை வந்து நீங்கள் அழகாக மடிச்சிங்கனாலே சூப்பராக வந்துடும். ஏன்னா ரொம்ப கிறிஸ்பியாக அழகாக வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளோட மொறு மொறுன்னு ரொம்பவே ஹெல்த்தியான சுவையான ராகி தோசை ரெடி. இதையும் நம்ம வந்து பிளேட்டில் சர்வ் பண்ணி வச்சிடலாம்.
இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ராகி மாவு அரைச்சி அதில் பஞ்சு போல் இட்லியும் பண்ணியிருக்கோம், மொறு மொறுன்னு தோசையும் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.